விஜய மாட்டி விட்டவன் அவன் நல்லா அழகா சோமா சார் அப்படி வந்துரும் சார், இப்படி வந்துரும் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார். இப்பவும் அந்த பாவலா காட்டிட்டு இருக்காங்க பாருங்க. விஜய்க்கு ஒன்னை விட முன்னால இருந்தவருக்காக உழைச்சவங்கிறது உலகத்துக்கு தெரியும். நாளைக்கு ரிலீஸுங்க என் படம் புலி, இன்னைக்கு ரைடு, எப்படி படம் ரிலீஸ் பண்ண முடியும்? நாளைக்கு ஒரு பைசால என் வீட்டுல வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணதே உங்க கூட வேலை பார்க்கிறவன் விஜய் கூட இருக்கிறவன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரைடு நடந்ததுக்கு காரணமே என் கூட இருந்தவங்க. இது என் தாய் மீது சத்தியம் என்பதை இப்ப சொல்லிடுறேன். அவரோட பேரை கூட என்னால சொல்ல முடியும். அவங்க சொல்றாங்க விஜய கவனமா இருக்க சொல்லுங்க, விஜய் பெரிய அளவுல வந்தாச்சு, விஜய் நான் நேசிக்கிற நடிகர், நான் வளர்த்த மரங்க, நான் தண்ணி ஊத்துனது, நீங்க அதே ஆளுதான் உங்க கூட இருக்கிறான், அதே துரோகி உங்க கூட இருக்கிறான். உங்க அப்பா இருந்தா அதை களை எடுத்துருவாரு. இது வேற குட்டி ஸ்டோரி விஜய் சொல்லி கேட்டிருப்பீங்க, நான் சொல்றேன் குட்டி ஸ்டோரி. குளத்துல ஆனந்தமா இருக்கிற ஒரு தவளை இருபத்தேழு வருஷம் ஒரு விஜய் அவர்கள் கூடாலேயும் ஒரு சந்திரசேகர் அவர் கூடாலையும் என்னால் வாழ முடியுது. என்ன இன்னைக்கு ஒரு குட் புக்கில் தான் இருக்கேன். நேற்று சந்திரசேகர் அவர்களை மீட் பண்ணிட்டு தான் வரேன். இருக்க முடியுமாங்க? ரெண்டு பெரிய ஜாமான் கூட ஒரு ஆள் இருந்து வேலை பார்க்க முடியுமா? என் மனைவி கிட்ட கண்ணீர் விட்டு சொல்றாங்க அந்த அதிகாரி, எப்படி உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதே உங்க கூட வேலை பார்க்கிறவன் விஜய் கூட இருக்கிறவன் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. நான் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வரணும், சண்டை போட்டுட்டு வரணும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்கி இருக்காங்க. அந்த ரைடு நடந்ததுக்கு காரணமே என் கூட இருந்தவங்க. இது என் தாய் மீது சத்தியம் என்பதை இப்ப சொல்லிடுறேன். ஏன்னா நான் பெரிய ஆளா வந்துடக்கூடாது. ஏன்னா விஜய் கிட்ட ஒரு குட் புக்ல இருக்கேன், படம் எடுத்துட்டேன். முதல் முதல்ல ஒரு எங்க ஒரு பேன் இந்தியா படம், இந்திய அளவில் உள்ள படத்தை எடுத்திருக்கேன். அவருக்கு நல்ல பேர் எடுத்து அடுத்த நான் போயிடக்கூடாதான், யாரு கூட இருக்கவன் அவரோட பேரை கூட என்னால சொல்ல முடியும். அவங்க சொல்றாங்க விஜய கவனமா இருக்க சொல்லுங்க. நான் இப்ப எதுக்கு சொல்றேன்னா, விஜய் பெரிய அளவுல வந்தாச்சு, விஜய் நான் நேசிக்கிற நடிகர், அவர் கூட இருக்கிற கள்ள பயல்களை அவர் கண்டுபிடிச்சுக்கணும். இந்த ரைடு நடந்தது காரணமே உங்களை என்னையும் பிரிச்சது காரணமே அந்த கூட இருந்த கள்ள பயலுவதாங்கிறத எப்படி என்ன விட போறது கிடையாது. அவனும் நான் வளர்த்த மரங்க, நான் தண்ணி ஊத்துனது, அவரு தான் ஹீரோ இல்லைன்னு சொல்லல. ஆனா கூட நாலு பேர் வேணும் இல்ல, எவனும் தனியா வளர முடியாது. இது வேற குட்டி ஸ்டோரி விஜய் சொல்லி கேட்டிருப்பீங்க, நான் சொல்றேன் குட்டி ஸ்டோரி. ஒரு நல்ல பெரிய குளம், குளத்துல ஆனந்தமா இருக்கிற ஒரு தவளை. அந்த தவளை ஆனந்தமா இருக்கும்போது அங்க ஒரு தேள் வந்து விழுந்துருது. தேள் விழுந்து அதுக்கு நீச்சல் தெரியாம தவிக்குது. அந்த பாவம் அந்த அந்த தவளை கிட்ட போய் கேக்குது, எப்படியாவது என்ன காப்பாத்துங்க. தவளை சொல்லுது, உன்னை காப்பாத்தணும்னு நீ கொட்டிடுவா, நான் செத்து போயிடுவேன் அப்படிங்குது. அட பாவி பயல, அதெல்லாம் செய்ய மாட்டேன், உன்னை கொட்டினா நீ செத்துருவ, நானும் மீண்டும் நாமெல்லாம் செத்துருவேன், அதனால உன்னை கொட்டவே மாட்டேன், என்னை காப்பாத்தணும், ஒரு உயிரை காப்பாத்தணும் புண்ணியம் உனக்கு கிடைக்கும்னு சொன்னதும் தவளை பாவம் பார்த்து அந்த தேளை வந்து கூட்டிட்டு போய் கரை சேர்க்கறதுக்கு முன்னால அந்த தேளு கொட்டிடுச்சு. அன்னை தப்பா நினைச்சுக்கிறாங்கன்னு எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், என்னால இருக்க முடியல. பிறருக்கு தீங்கு செய்யதும் பிறருக்கு துன்பத்தை கொடுக்கறதும் என் கேரக்டர், அந்த கேரக்டர் என்னால மாத்து, உயிர் இருக்கிறத மாத்த முடியலன்னு. இது யாருக்கு இந்த ஸ்டோரி புரியுதா புரியல, கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு இந்த ஸ்டோரி புரியணும்.
நட்சத்திரம் அது வழிவிட, ஹே மிஸ்டர் நடனம் தொடங்கிட, யோ இசை புயல் அது புறப்பட பரவச பரவ பறக்கும் வழி இசை இசை.